உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அனல் மூளணும்னா 39ஆம் சங்கீதத்தை நீங்க என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 39ஆம் சங்கீதம், 39ஆம் சங்கீதத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளே 3ஆம் வசனம் வாசிக்க கேட்போமா? என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். என்ன அருமையான அழகான வார்த்தை பார்த்தீங்களா? என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது. என் இருதயம், இருதயத்திலே அனல், இருதயத்துக்குள்ளே அனல். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய உள்ளத்துக்குள்ளே கொழுந்து விட்டு எரிகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து, சுவிசேஷ ஊழியத்தை குறித்து, கர்த்தருடைய கிருபையினால் ஆத்துமாக்களை குறித்து என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொள்ளணும். என் இருதயம் எனக்குள்ள அனல் கொண்டது. அப்புறம் நான் தியானிக்கும் போது அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினாலே நான் விண்ணப்பம் பண்ணினேன் அல்லது விண்ணப்பம் செய்தேன். நான் தியானிக்கும் போது அக்கினி. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க அந்த வசனத்தை. நான் தியானிக்கும் போது அக்கினி. இன்னொரு முறை சொல்லுங்க, அந்த வசனத்தை பார்த்து சொல்லுங்க. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்போ எதை தியானிக்கும் போது? கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிற வேதத்தை தியானிக்கணும். அதாவது ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர் ஜெபத்தில் ரொம்ப ஆமா ஆமா ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் ஜெபிக்கலாம், தேசத்துக்காக, மிஷினரிகளுக்காக, சபைகளுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கலாம் ஜெபிக்கலாம் ஜெபம் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு வேத வசனத்தை வாசிக்கணும், வசனத்தை விசுவாசிக்கணும், வசனத்தை தியானிக்கணும். வசனம் உள்ள இருந்தா தான் நீங்க ஜெபம் பண்ணும்போது வசனத்தை சொல்லி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுவீங்க. வசனத்தை சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க தான் அந்த வசன எழுப்புதல் உங்களுக்குள்ளந்து வெளிப்படும். அப்போதுதான் பாருங்க அங்க அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுவதற்கு முதலாவது தேவனுடைய பிள்ளைகளே வேத வசனத்தை நீங்க தியானிக்கணும். வேத வசனத்தை தியானிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கணும். வேத வசனத்தை நல்லா வாசித்து தியானித்து அப்புறம் நீங்க ஜெபம் பண்ணி பாருங்களேன், உங்க ஜெபமே உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். இப்படி அனுதினமும் நீங்க செய்ய ஆரம்பிக்க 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 உங்க உள்ளத்துக்குள்ள எப்போது ஒரு ஆத்தும தாகம், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் ஆண்டவரோடு பேசணும், இன்னும் வேத வசனங்களை கவனிக்கணும், இன்னும் நான் கேட்கணுங்கிற ஒரு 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 தாகத்தை ஆண்டவர் ஏற்படுத்துவார்.
ஆமென். தாகம் உள்ளவன் மேல் என் தண்ணீரையும் வறண்ட நிலங்களின் மேல் தான் ஆறுகளை ஊற்றுவேன் சொன்னவர். கர்த்தருடைய பிள்ளைகளை இப்போ நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கிற ஒரு நேரம் வந்து விட்டது அல்லவா? அப்போ நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க. அன்போடு தாழ்மையோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்களுக்கு இருக்குதா? அதை விட ஒரு பெரிய பாக்கியம் வேற ஒன்றுமே இல்லை தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் கர்த்தர் பயன்படுத்தப்படுகிற பெரிய பெரிய பாஸ்டர்ஸு, பெரிய பெரிய எவாஞ்சலிஸ்ட்டு, பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் யாராக இருக்கட்டும், அவர்களை தேவன் பயன்படுத்துகிறதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்குள்ளிருந்து வெளிப்படுகிற பரிசுத்தாவியின் அபிஷேகம் தான். ஆமென். ஒரு டிஜிஎஸ் Dhinakaran ஐ கர்த்தர் பயன்படுத்தினதற்கு காரணம், டாக்டர் என் ஜீவானந்தம் அண்ணனை பயன்படுத்தினதற்கு காரணம், அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கு காரணம், ஒரு பேட்ரிக் ஜாஷுவா அண்ணனை பயன்படுத்தினதற்கு காரணம், ஒரு ஃபிஜிமா ஸ்டான்லியை பயன்படுத்தினதற்கு காரணம், பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கு காரணம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நாட்களிலே தலை சிறந்த தலைவர்களை கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கு காரணம் என்னன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு பயங்கரமான வேத அறிவு, அவங்க ரொம்ப படித்தவங்க, அவங்க வந்து அவங்க ஃபேமிலி எல்லாம் நல்ல ஸ்டேட்டஸில் இருந்தவங்க, அவங்களுக்கு நிறைய பணம் இருக்குது, அதனால தான் அப்படின்லாம் நீங்கள் தப்பு கணக்கு போடாதீங்க. அவர்கள் தேவனோடு பண்ணின உடன்படிக்கை, அடிக்கடி வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வசனத்தை வாசித்து, ஆமென், இரவும் பகலும் தேவனோடு நடந்ததுனால தான் தேவன் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்களும் அந்த பட்டியலில் வரப்போறீங்க.